இங்கே போய் சாமி கும்பிட்றீங்கன்னு நினச்சிட போகிறாங்க.
இல்லை, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதான் ஐயர் வரல.
நோரா ஜஸ்டா நோரா.
ஸோ அதனால் நாங்களே வந்து இப்போ வந்து
நோர் ஜஸ்டு.
சாமிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி, நிறைய பேர் அப்படி தான் அம்மா வந்து வச்சு வச்சுட்டு பூதுபத்திலாம் வச்சு சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. ஜஸ்வி குட்டி, ஜஸ்வியோட காஸ்டியூம் பாருங்க.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், ஐயர் வந்து வரவே இல்லை. ஸோ இன்றைக்கி என்ன அதிசயமாக கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ கிடையாது, எங்களோட Wedding Day. So அதனால் காலைல தூங்கி எழுந்திரிச்சு ரெண்டு பேரும் மேட்ச் மேட்ச் ட்ரெஸ் வந்து பேபி பிங்க் கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தோம். நாங்கள் வந்து பேபி பிங்க் போடுறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் வந்து காம்போவாக இருக்கிற மாதிரி அழகாக வந்து சட்டிலாக இருக்கணும்ல, அதனால வந்து ஒயிட் கலர் கவுன் தான் வந்து வியர் பண்ணிவிட்டேன். அண்ட் கோவில் வந்து பூட்டி இருந்துச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம் ஐயர் வருவார்னு, ஐயர் வரவே இல்லை. ஸோ அதனால் நம்மளே சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டாரு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மன் கோவில் பக்கத்துலேயே கருப்பசாமி இருக்கும், அந்த கோவில் வந்து ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து எப்பொழுதும் போல் சூடம் கொளுத்தி வந்து தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லா சாமிக்கும் வந்து தேங்காய் பழம் வச்சுட்டு மீதி தேங்காய் பழம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அடிக்கலாமா? அடி இல்லை வரேன்.
ஸோ வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வந்து ரெஸ்ட் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சாப்பிட தான் வந்து ஹோட்டல் வந்து போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து இந்த பாசுமதி அரிசியில் வந்து பிரியாணி சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சீரக சம்பா அரிசி தான் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் வந்து ஆடியோ பேசியது நிறையா, இது வந்து இப்போ எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன் ஆடியோ ஃபுல்லாக மியூட்டாக இருக்குது. ஸோ அந்த சீரக சம்பா அரிசி பிரியாணி வந்து எங்கே விற்குமோ, அந்த எந்த ஹோட்டலில் வந்து அந்த பிரியாணி செய்வாங்களோ அங்கே தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். கரெக்டாக பிரியாணி சாப்பிட வந்த இடத்துல மாமா வந்து பூ வாங்கி தரணும் அப்படின்னு கேட்டேன்னா அதனால பூ வாங்குறதுக்காக வந்து பூ வாங்க போயிருக்காரு.
இன்னும் சாப்பாடு வரல, நல்லி மட்டும் தான் வந்திருக்கு. எல்லாரும் நல்லி பீஸ் எடுத்து சாப்பிட்றாங்க. கண்ணால தண்ணி ஊத்துது ஒரு ஆளுக்கு. எப்படி நல்லி கடிக்கிறா பாரு மாமா. ஒரு பீஸா எடுத்து கொடுக்கலாம்ல? ஆ, நல்லி பீஸா நீ எடுத்துக்கோ ஒன்று பீஸு. ஒவ்வொருத்தங்கள்ட்ட இந்த ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். ஒரு ஆள்கிட்ட முட்டை, ஒரு ஆள்கிட்ட மட்டன். என்னாச்சு? முட்டையா? அக்கா வச்சுருக்கோம். இல்லை ம் மேடம்க்கு ஒரே காரம். சாப்பிடு சாப்பிடு.
புடி புடி.
சிரிக்கிறான் பாரு. எங்கேயாவது இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போவோமான்னு சொன்னேங்க. அவர் வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி வந்து என்ன தெரியுமாங்க டிமாண்ட் வச்சேன், பக்கத்தில் வந்து குளம் இருக்கணும், இப்போ என்ன வயக்காடு இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், கோயில் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கோயில் இருக்கா, அப்படியே இங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சிரிக்கிறார் பாரு, எப்படி கொண்டு வந்து விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. ஏதார்த்தமாக வந்தேன் அப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி. இந்த ஆள் மீன் பிடிக்கிறாங்க. இங்கே வந்து ஓட மாதிரி தண்ணி ஓடுது, இங்கே வயல், அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா குளம். இந்த மாதிரி இடத்துக்கு தாங்க போகணும்னு நினச்சேன். இங்கே பாருங்க செம்மையாக இருக்குது. இங்கே வயல், அந்த மேடு ஏரியாங்கன்னா வயல். கார் நிப்பாட்டுறதுக்கு அழகான ஒரு இடம். வயிறு ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட்டுட்டு செம்ம இடம் அது. தூக்கம் வரும் இங்கே வந்தால். பூ வைக்க போகிறேன். மாமா வந்து வரும்போது பூ வாங்கிட்டு வந்தாரா? ஆக்சுவலாக ஹோட்டல் போகிறதுக்கு முன்னாடியே வைக்கணும்னு நினச்சேன். அங்கே வந்து பூ வந்து டிராஃபிக் அதில் வாங்க முடியல.
அப்பா வேற மாட்டிக்கிறேன்.
இவ பாருங்க வந்து ட்ரெஸ்ஸை கழட்டிட்டா. ஷோ குளிக்கிறியா?
குளிக்குதா?
சரி குளி.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாம், என் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு.
ம், என்ன பின்னாடி போ. ஆ, அப்படி என்னக்கோ.
இதுக்குவா நல்லா இருக்கா?
ம், இங்க. ம், நீயா?
குண்டா இருக்கனா ஒல்லியா இருக்கணாமா? ஆ,
நீ நான் பார்த்துட்டே இருந்தேன், எனக்கு எப்படி தெரியும் நீ குண்டா இருக்கணும் ஒல்லியா இருக்கணும்னு தெரியாது.
ஒரு பேச்சுக்காவது ஒல்லியா தான் மூணா இருக்க அப்படின்னு சொல்றியா? ஆ
புதுசாக பார்க்குறவங்க தான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
சரி, நீங்க சொல்லுங்க, நான் வந்து குண்டா இருக்கேனா ஒல்லியா இருக்கேன்னு சொல்லுங்க. இன்ஸ்டால நிறைய பேர் இப்போ ஒல்லியா தேடிக்க என்ன சீக்கிரம் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ சொல்லுங்க யூடியூப்ல நான் வந்து லைட்டா பஃப் வச்சு ப்ளவுஸ் போட்டிருக்கேன், குண்டா இருக்கேனா ஒல்லியா இருக்கேன்னு சொல்லுங்க. இந்த சாரி பேர் என்ன தெரியுமா மாமா? Bandhani half saree. So நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
பாந்தினி ஆஃப் சாரியா?
பாந்தினி Half saree.
நேமெல்லாம் புதுசு புதுசாக எங்கேருந்து தான் கொண்டு வர்றீங்கன்னு தெரில.
இல்லை, இந்த பிரிண்ட் பேர் பாந்தினி பிரிண்ட், பாந்தினி டோலா பிரிண்ட் இந்த பிரிண்ட் பேர்.
ஓகே.
இது டோலாலே ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது ஒரு வெரைட்டி சூப்பராக நல்லா, இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்லா ப்ளீட் எடுத்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம், ட்ரெஸ் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னா பேஷன் ஃபேஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வாங்கியிருந்தேன். மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் கிராண்டான ட்ரெஸ்லாம் நான் வந்து எடுக்கணும் அப்படின்னா இவங்க பேஜ் தான் எடுப்பேன். நல்லா கிராண்டாக இருக்கும் அண்ட் ரேட்டுமே அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் இவங்க பேஜ் தான் எடுப்பேன். நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து நான் கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. ஜஸ்விக்குட்டி என்ன பண்ண போறீங்க? உட்காந்து மீன் பிடிக்க போறா ஜஸ்விக்குட்டி. இப்போ நானும் மீன் பிடிக்க போறேங்க. இங்கே நிறையா தம்பிங்க மீன் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆ தொடு, இங்கே இங்கே பாருங்க, கீழே தொட்டாஸ் இங்கே இருக்குது. ஜஸ்விக்குட்டி தொட போறா. அதோட உட்காந்து ஜஸ்விகா.
நான் வந்து எடுத்து வந்துட்டேன். அதெல்லாம் நான் அங்கே தான் குளம், இங்கே
ஒருத்தி என்னை எங்கே வந்து புவனேசே புவனேசே அப்படின்றா.
அங்கே ஒரு குளம், இங்கே குளம்,
தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
இங்கே குளம், இங்கே குளம். அதுக்கப்புறம் நான் அதிகமாக பார்த்துட்டு இங்கே வந்தேன். எங்கள் அம்மா காமிச்சாங்க. வாங்க.
தொட்டாச்சி நீங்கிறோம். எனக்கு தொட்டாச்சி நீங்க. சிலு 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 வேணா இங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? வேற எங்கேயாவது தொட்டாசி நீங்க பார்ப்போமா?
இதுக்கே ஒரு கஷ்டமா
ஜஸ்ட் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே தொட்டாசி இங்கே பாரு. காலை சுருங்கி பாரு, காலை இப்படி காலை வை.
அப்படிலாம் எப்படி பயிரை கட்டுறாரு.
மாமா மீன் பிடிக்கலாமா?
மீன் பிடிக்க தான் போகிறோமே இப்போ.
எப்படி?
நானா?
ஆ ஒரேடியா இதோட தள்ளி விட்டுருணும் வர.
நான் முடிச்சிடுவேன். நான்லாம் முடிச்சிடுவேன்.
இதோட பக்கம் பிடி, ஏதோ ஒரு மீன் பிடி, என்ன சொல்ல நான் கேட்குறேன். Wedding Day அதுமா ஏதாவது ஒன்று பண்ணாத.
நவுந்துக்கோ நவுந்துக்கோ.
டேய், வாயில வச்சிருந்ததுடா பொறுமையா.
நானே
அது என்னது மாமா? ஏதோ பேனாவோட விதமாக இருக்கு. ரொம்ப நேரம் வச்சுட்டு நிற்கணுமா?
ஏய், நான் சொல்றது கேளு ஜெய்யா. மீன் கோத்துங்க காமி, நான் போட்டு அப்படி வரேன். எங்கன்னா மாட்டிருந்தா அடிக்குது.
நானே எங்க அப்பா கூட போறேன்.
ஏய், பயங்கரமா அடிக்குது, நீ புடிக்க மாட்டியா?
போமா.
இல்ல, எத்தனை இல்ல மாவு போடுறா.
அம்மா, அப்படிலாம் இல்லைம்மா.
மாவு போடு.
ஒன்றும் காசு நடச்சா இருங்க.
சரி வை வை, இருக்கட்டும் இருக்கட்டும் வை.
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் வந்து நான் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கேன். ஜஸ்வி குட்டி புடி, ஜஸ்வி குட்டி புடி.
அவ பாரு, என்னையும் சேர்த்து உள்ள தள்ளி விட்டுருவா போல.
நீங்களாம் போயிடுவீங்க, நான் மட்டும் தான்.
இங்கே பாருங்க, மேடம் வந்து பிரியாணி சாப்பிட்ட மிச்ச பிரியாணியை அங்கேருந்து பார்சல் கட்டி கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
காரை பார்த்துக்க, இதோ உள்ள காட்டுக்குள்ள.
அண்ணா ஏன்டா பிள்ளை அடிக்கிறா?
கண்ணு ஸ்மைல் பண்ணு.
ஐயோ பிள்ளை பாபு அடிச்சிட்டா பாபு, செம்மடி.
ஸ்மைல் பண்ண இல்ல, கண்ணு ஸ்மைல் பண்ண பாரு. ஸ்மைல் பண்ணு. Smile please, smile please.
சரி, ஏய்
ஏ
கோவம் வந்துருச்சு. ஏய் கண்ணு, கண்ணு, உங்க அக்கா பேர் என்ன?
பல்லு
பாலு. உங்க அக்கா பேர் என்ன சொல்லு?
லத்திகா.
ஜஸ்விகா.
லத்திகாவா?
லதிகா இல்ல. கண்ணு இங்க நில்றா கண்ணு. இங்க இல்லை.
ஏ ஏறக்கூடாது, கார்ல ஏறக்கூடாது.
சரியான இவ.
வா போலாம் வீட்டு.